Hello kids, இன்னைக்கு நாம உ வரிசை சொற்கள் பார்க்க போகிறோம். உ உடுக்கை, கெட்டில் ட்ரம். உ உலகம், வேர்ல்ட். உ உணவு, ஃபுட். உ உடல் உறுப்புகள், பாடி பார்ட்ஸ். உ உடன்பிறப்பு, சிப்ளிங். உ உளி, சிசல். உ உறங்கு, ஸ்லீப். உ உதவி, ஹெல்ப். உ உறவினர், ரிலேட்டிவ்ஸ். உ உழவர், ஃபார்மர். உ உண்டியல், மணி பேங்க். உ உட்காரு, சிட். உ உளுந்து, பிளாக் கிராம். உ உற்சாகம், எக்ஸைட்மெண்ட். உ உடை, ட்ரெஸ். உ உப்பு, சால்ட். உ உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ. உ உதடு, லிப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.